நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாம்புகளோட அரசனை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்தியா முழுவதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாம்புகள் வகைகள் வந்து மூவாயிரத்தி அறநூறு இனங்கள் வந்து கிட்டத்தட்ட இருக்குன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். அதில் வந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட இனங்கள் பார்த்தீங்கன்னா நச்சு பாம்புகளாக வந்து திகழ்றது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா kattu_viriyan பாம்பு, நல்ல பாம்பு எல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து காணப்படுற ஒரு பாம்பாக தாங்க இருக்கும். இதற்கான நச்சுத்தன்மை வந்து கொஞ்சம் வீரியம் அதிகமாக தாங்க இருக்கும். ஆனால் வந்து இந்தியாவிலேயே வந்து நாகராஜன் பாம்பு தாங்க காட்டோட ராஜாவுன்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ராஜா நாகம் தாங்க இந்த காட்டோட ராஜாவும் பாம்போட ராஜாவும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாம்பை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து பயங்கள் வந்து அதிகமாக தாங்க இருக்குது. இருந்தாலுமே வந்து நம்ம சமூக வலைதளத்தில் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து பாம்புகளை வந்து கொஞ்சிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே வந்து நச்சு இல்லாத பாம்பாக தாங்க இருக்கும். மோஸ்ட்லி வந்து நச்சு உள்ள பாம்புகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து உங்களுக்கு நச்சுத்தன்மை எடுத்தால் மட்டும்தாங்க பக்கத்தில் வந்து போகிற மாதிரி இருக்கும். பேலன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நச்சுத்தன்மை வந்து ரொம்பவே அதிகமாக தாங்க இருக்கும். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா பாம்புகளின் அரசனான ராஜநாகத்தை பற்றி நம்ம ஒரு சில வரிகளை வந்து நம்ம கிளியராக பார்க்கலாங்க. மனிதர்கள் கண்ணில் வந்து அவ்வளவாக வந்து தென்படாத பாம்புன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ராஜநாக பாம்புன்னு தாங்க நம்ம சொல்லணும். தமிழ்நாட்டில் வந்து நெல்லை மாவட்டத்தில் இருக்கிற மாஞ்சோலை மலைக்காடுகளில் தாங்க ராஜநாகம் வந்து பெரிதளவில் வந்து காணப்படுதுங்க. இதை பார்த்தீங்கன்னா பெரிதளவில் வந்து அடர்ந்த காட்டுப்பகுதி மற்றும் நீர்நிலையங்கள் இருக்கிற இடத்துல தாங்க இது மெயினாக வந்து ராஜநாகம் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ராஜநாக பாம்பு வந்து அதோட இரையை வந்து அது எப்படி கட கண்டுபிடிக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா மனத்தை வைத்து தாங்க அது வந்து உணரக்கூடிய தன்மை வந்து இருக்குதுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு முந்நூறு அடிக்கு வந்து நுண்ணிய பார்வை உணர்வு வந்து அதுக்கு வந்து இருக்குன்னு தாங்க சொல்லியிருக்காங்க. முந்நூறு அடி தூரத்தில் வந்து எந்த மாதிரிப்பட்ட இரைகள் இருந்தாலுமே வந்து சிறை சிறு அசைவுகள் வந்து கூட வந்து அறிகுறியை வந்து அதுக்கு வந்து ஏற்படுத்துந்தாங்க சொல்லியிருக்காங்க. இப்போ முந்நூறு அடியில் வந்து ஏதாவது ஒரு சின்ன ஒரு பல்லியோ சின்ன ஒரு எலியோ ஏதாச்சும் மூவ் பண்ணாலே வந்து அதுக்கு வந்து காதில் வந்து ஓசை வந்து தெரியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது எந்த மாதிரிப்பட்ட பிராணி எந்த மாதிரிப்பட்ட விலங்கு அப்படின்னு உள்ள ஸ்மெல்லுமே வந்து அதுக்கு முழுமையாக வந்து தெரியும்னு சொல்லியிருக்காங்க. ராஜநாக பாம்பு வந்து அதோட இரையை வந்து முழுமையாக வந்து அது விழுங்குறது தாங்க அதோட மெயின் பாயிண்ட்டுன்னு நம்ம சொல்லி ஆகணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றதே கிடையாதுங்க. அனகொண்டா மாதிரி ஒரு இரை வந்துன்னா அதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து முழுவதுமே வந்து அதை வந்து சாப்பிட்ருங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜநாகம் வந்து அந்த அதோட இரையை தவிர மற்றவர்களை யாருமே வந்து அதை வந்து தாக்குவதும் இல்லை, தொந்தரவுப்படுத்துவதும் கிடையாதுன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அதே போல் வேறு ஏதாவது எதிரிகள் வந்து அதன் மேலே வந்து உதைத்தாலோ, அது மட்டும் இல்லாமல் அதற்கு வந்து ஏதாவது குறுக்கிட்டாலோ இடைஞ்சல்கள் படுத்தினா மட்டும் தாங்க அதை வந்து தன்னை வந்து தற்காத்து கொள்கிற மாதிரி கிட்டத்தட்ட அது ஏழு அடி தூரத்துக்கு வரைக்குமே வந்து உயர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. மேலே வந்து பல அடிகள் தூரத்துக்கு வந்து அதை உயர்த்தி காட்டுன்னு சொல்லியிருக்காங்க. இதையும் தாண்டி ராஜநாக பாம்பு பக்கத்தில் வந்து உங்களுடைய வீரத்தை வந்து நீங்கள் காட்டுனீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து அதோடைய நஞ்சை வந்து கண்டிப்பாக அது வந்து உங்கள் மேலே வந்து பாய்க்கும் தாங்க சொல்லியிருக்காங்க. எதிரியை வந்து கண்டிப்பாக வந்து அந்த பாம்பு வந்து தாக்குங்க. அதை குறுக்கிட்டால் மட்டும்தான் தாக்குமே தவிர வேறு எந்த ஒரு விதிலுமே வந்து அந்த பாம்பு வந்து தாக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க.
பாம்புகளின் அரசனான ராஜநாகத்துக்கு வந்து நஞ்சு வந்து மிகவும் கொடியதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு கடியில் வந்து மனிதனுக்கு வந்து கொல்லக்கூடிய வாயில்லதும் வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இது கடித்த சில பல நிமிடங்களிலே வந்து மனிதர்கள் வந்து கோமா நிலைக்கு வரைக்குமே சென்று பின்னர் வந்து மரணத்தை தழுவவும் நேரிடும்னு சொல்லியிருக்காங்க. ராஜநாகம் வந்து ஒரு முறை வந்து எதிரியை கடிக்கும் போது ஏறத்தாழ ஆறு முதல் ஏழு மில்லி அளவு நஞ்சை வந்து உடலுக்கு வந்து செலுத்தவும் வல்லதுன்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக வந்து பாம்பு கடித்தவுடன் வந்து மரணம் வந்து ஏற்படுதுங்க. ராஜநாக பாம்பு வந்து கடித்தால் அதற்கான ட்ரீட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு மருந்துகளே தாங்க இருக்குது. அதுவும் அந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே போட்டால் மட்டும்தாங்க ஓகே ஆகும். இல்லைன்னா அந்த ரெண்டு மருந்துமே வந்து ஃபெயிலியர் தாங்க சொல்லியிருக்காங்க. பாம்பை கண்டால் வந்து படை நடுங்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காரணமே வந்து ராஜநாக பாம்புன்னு தாங்க நம்ம குறிப்பிட்டே ஆகணும். ராஜநாக பாம்புக்கு வந்து அவ்வளவு திறன் இருக்குன்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் காட்டோட அரசன், பாம்போட அரசன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பாம்பு வகையில் பார்த்தீங்கன்னா ராஜநாகம் வந்து இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகங்க. எல்லா காட்டு பகுதியிலுமே வந்து ராஜநாக பாம்பு இருக்கணும், எல்லா நீர்நிலை இருக்கிற காட்டு பகுதியில் வந்து இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காதுங்க. ஒரு சில இடங்களில் மட்டும்தாங்க ராஜநாக பாம்பு வந்து அதிகமாக வந்து காணப்படும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் வந்து எக்கச்சக்கமான இடங்களில் வந்து இருக்குமா இல்லையான்னு தெரிலங்க. ஆனால் சயின்டிஃபிக் ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நெல்லை மாவட்டத்தில் தாங்க மாஞ்சோலைன்னு சொல்கிற ஏரியாவில் தாங்க இந்த ராஜநாக பாம்பு வந்து பெரிதும் வந்து காணப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய வீரியம், இதோட அளவு, இதோட சைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாம்பை பார்த்தா வந்து படை நடுங்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும்.